ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோதந்தி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளங் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானிய சுவாகா. அனைவருக்கும் இனிய இரவு நேர வணக்கம். வாங்க பாலாஜி, நலமா இருக்கீங்களா? நெய்வேலியிலேருந்து வந்திருக்கீங்க, கிட்டத்தட்ட வந்துட்டீங்க, நம்மளோட ஏரியா தான். வாங்க, வணக்கம். உங்களுடைய வருகை சந்தோஷம். நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரொம்ப முக்கியம். லைக் பண்ணாமல் இருக்கீங்க. நீங்கள் தரக்கூடிய குருதட்சணை அப்படிங்கிறது அதுதான். நேரம் பதினாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பதினாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தஞ்சி வயசாகுது உங்களுக்கு. வியாழக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க பாலாஜி. இருபத்தஞ்சி வயசாகுது உங்களுக்கு. அரசாங்க வேலை வாய்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நீங்கள் வந்து ரெண்டாயிரம் வெயிட் பண்ணணும். கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வா வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்தே நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதுக்கான எக்ஸாம்ஸ் அதெல்லாம் எழுதுறது, அந்த ப்ரிப்பேர் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். நன்றி நன்றி பாலாஜி. நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய குரூப்பில் இருந்திருப்பீங்க, நீங்கள் அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் லைக் பண்ணாமல் இருக்கீங்க, லைக் பண்ணுங்கள் பாலாஜி. இந்த பிறந்த தேதியுடைய பலன்களில் நீங்கள் வந்து மே டேட் ஆஃப் பர்த் மேலா ஃபீமேலா அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுடைய எம்ப்ரர் எம்ப்ரஸ் ஹாய் சார் போட்டிருக்கீங்க, வாங்க. ரொம்ப நாளாக ரெண்டு மூணு நாளாக காணும். நேற்று வந்தீங்க, முந்தா நேற்று ஆளை காணோம், பிஸியாக இருக்கீங்க போல இருக்குது. ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏழு பேர் பார்க்குறீங்க, ரெண்டு பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. ஸோ எல்லோரும் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிறந்த தேதியுடைய பலன்கள் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் மேலா ஃபீமேலா அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய கோரிக்கைகளுக்கு பதில் பதில் சொல்லலாம். How are you sir அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஃபைன் மேடம், நீங்கள் நலமாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். தங்களுடைய வருகை மிக்க நன்றி எம்ப்ரஸ். நேம் அருண்.
நீங்கள் ஈவினிங் வந்தீங்கன்னு நினைக்கிறேன், மனக்குழப்பமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி வந்திருந்தீங்க ஐயா. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்கள் வந்து அப்போ சேனலில் தொடர்ந்து வெயிட் பண்ணல, நீங்கள் வந்துட்டு உடனே போயிட்டீங்க. அருண் உங்களுக்கு பலன் அப்போவே சொல்லிட்டேன் நான், இருந்தாலும் இன்னொரு வாட்டி கேட்குறீங்க, சொல்கிறேன் நான். இருபத்தி ஏழு ஆறு இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ்னு கேட்டிருந்தீங்க. வேலை எப்படி இருக்கும்னு கேட்டிருந்தீங்க. லவ் ஃபெயிலியர், அந்த பொண்ணையே நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க எல்லாம். ஆனால் உங்களுக்கு லவ் மேரேஜுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு தான். அரேஞ்சு மேரேஜ் அப்படின்னு சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதுக்கான காலகட்டங்கள்லாம் வரும். ஆனால் ரொம்ப பொறுமையாக இருங்க. உங்களுக்கு இருபத்தாறு வயசாகுது. உங்களுக்கு காலதாமதமான திருமணம் தான் சிறப்பானதாக இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் வந்து தாய்மாமா வீட்டில் இருக்க சப்போர்ட் அதிகமாக இருக்கும். அதனால் அவங்க பொண்ணை கூட நீங்கள் லைக் பண்ணலாம். ஆனால் வந்து உங்களுடைய லவ் மேரேஜ் அப்படிங்கிறது கிடையாது. அரேஞ்சு மேரேஜ் தான் லவ் மேரேஜாக மாறும். அதாவது நீங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டு உங்கள் மனைவி நீங்கள் லவ் பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு. ஆனால் உங்களுக்கு காதல் திருமணம் அப்படிங்கிறது வாய்ப்பு மிக குறைவானதாக தான் இருக்குது. இந்த பலன் வந்து உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. பெரிய அண்ணன் வாங்க, சந்தோஷம் சார், வணக்கம். பவானி, டேட் ஆஃப் பர்த் அஞ்சு அஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். டேட் ஆஃப் பர்த் அஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. திருமணம் நடக்கும் என் மகனுக்காக கேட்கிறேன். ஓகே, முப்பத்தாறு வயசாகுது உங்கள் பையனுக்கு. சனிக்கிழமைக்கு பிறந்திருக்காரு பிறந்திருக்காரு நாராயணன் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்கீங்க. சனிக்கிழமை தான் கடினமான உழைப்பாளி தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. திருமணம் எப்பொழுது அப்படின்னு தான் என்ன கேட்குறீங்க? ஆ திருமணம் வந்து அவருக்கு வந்து முப்பத்தாறு வயசாகுது. இப்போ திருமணத்திற்கான காலகட்டங்கள்லாம் நெருங்கி வந்துடுச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பண்ணுங்க, சிறப்பானதாக இருக்கும். அவசரப்பட்டு பண்ணாதீங்க. சொத்து சுகம்லாம் எல்லாமே நார்மலாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் பண்ணுங்க, சிறப்பானதாக இருக்கும். இப்போதைக்கு வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படிங்கிறது அவ்வளோ சிறப்பாக இல்லை, ரொம்ப கடினமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்கு உங்கள் மகனுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அடுத்த Kishore, please tell me sir அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆனால் கேட்டிருக்கீங்க, என்ன பலன் கேட்கல. இருந்தாலும் உங்களுக்கு பலன் சொல்லிவிடுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இருபத்தெட்டு பேர் பார்க்குறீங்க, ஆனால் வந்து மூணு பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னா என்ன? இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கோம். இப்போ தான் குழந்தை பிறந்து நாலு நாள் ஆகுது. சனிக்கிழமைக்கு குழந்தை பிறந்திருக்கு. என்ன அந்த குழந்தைக்கு இப்போ என்ன, அந்த குழந்தைங்க உடல் ஆரோக்கியத்தை பாருங்கள். நல்ல வருஷத்துல தான் குழந்தை பிறந்திருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த குழந்தைக்கு ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியம் இப்போதைக்கு. நல்ல போஷாக்கான உணவுகள் கொடுங்க. அந்த அப்போ தான் அந்த குழந்தை வந்து நல்ல ச புஷ்டியாக இருக்கும், நோய் நொடிகள்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ என்ன அது அந்த குழந்தைய பற்றி என்ன வேறு என்ன உங்களுக்கு இப்போதைக்கு தேவை? அந்த குழந்தைக்கு பாருங்கள், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஹார்ட் சம்மந்தப்பட்ட ஹைப்பர் டென்ஷன்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிறுநீரக பிரச்சனைகள்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா குழந்தை பிறந்த நாலு நாள் இருந்தால் டாக்டர் நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்துப்பாங்க. இருந்தாலும் நீங்கள் அதெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அப்டமன் பிரச்சனை எல்லாம் வரதுக்கு அதிக அளவு வாய்ப்பு, பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் வரும் அந்த குழந்தைக்கு. அதனால் கண்டிப்பாக அந்த குழந்தைய நல்லா பார்த்துங்க. இப்போதைக்கு அந்த குழந்தைக்கு வந்து இப்போ நல்ல ஆகாரம் இதுதான் பார்த்துங்க. அந்த குழந்தைய வந்து நல்ல வளர்ச்சியடைய எனது வாழ்த்துக்கள். அடுத்தது குருஜி வணக்கம் போட்டுருங்க. ரொம்ப ஆர்பி சேனல் வந்து வணக்கம் ராஜேஷ்குமார். மூணு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மூணு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மூணு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முப்பத்தாறு வயசாகுது. தர்மபுரி அரசாங்க வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. முப்பத்தாறு வயசாகுது உங்களுக்கு. புதன்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. நல்ல நாலேஜபிளான பர்சன் தான் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லை ஜாலியாக இருந்திருப்பீங்க. அரசாங்க வேலை கிடைக்கும், ஆனால் இப்போதைக்கு இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுலாம் ரொம்ப கடினமான காலகட்டமாக இருக்குது. அதனால் இப்போதைக்கு இது வேண்டாம். அதனால் அதுக்கான ட்ரை பண்ணுங்கள். இப்போதைக்கு உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்பு மிக குறைவு. அதுக்காக ட்ரை மட்டும் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இது அப்படின்னா அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் தான். அதனால் இப்போதைக்கு இருக்கிறதே ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். உங்கள் அரசாங்க வேலை கிடைக்கும். தங்களுடைய வருகைக்கு நன்றி. கிஷோர் உங்களுக்கு பலன் சொல்லிட்டார். ஆர்பி சேனல் சார் உங்களுக்கு ப பதில் சொல்லிட்டேன். குருஜி வணக்கம் சொல்லி சொல்லிட்டீங்க. ஹேமலதா ஏற்கனவே வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன், ரொம்ப சந்தோஷம். ஹேமலதா மேடம் ஏற்கனவே வந்திருக்கீங்களா? வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி ஏழு பொண்ணு பதினெட்டு வயசாகுது. அதுக்குள்ளார மேரேஜ் பற்றி கேட்குறீங்க. இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி ஏழு ஃபீமேல் ஃபீமேல் பதினெட்டு வயசாகுது. உங்களுக்கெல்லாம் காலதாமதமான திருமணம் தான் மேடம். இப்போல்லாம் திருமணம்லாம் இல்லை. அதனால் நீங்கள் வந்து படிச்சுட்டு வேலை அது மாதிரி பாருங்கள்.
அப்போ தான் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை நீங்கள் இது பண்ண முடியும். இப்போதைக்கெல்லாம் வேலை இல்லை, நீங்கள் வந்து வேலைக்கு போங்க. உங்களுக்கு இப்போதைக்கு திருமணத்திற்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. அதனால் நீங்கள் வந்து அம்மா அப்பா பேச்சை கேட்டுட்டு வேலைக்கு போங்க, நல்ல இதாக இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாலும் சிறப்பான ஆண்டாக தான் இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. ஆனால் திருமணத்திற்கான வாய்ப்பு அப்போதைக்கு இல்லை. அதனால் காலதாமதமான திருமணம் தான் உங்களுக்கு நடக்கும். இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. ராஜேஷ்குமார் சார், உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். கிஷோர் சார், உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான். பெரிய என்னன்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க, மேரேஜ் எப்போ சார், வரன் வரும் பெண் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் லைக் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் வந்து ஃப்ரீயாக இருக்கிற நேரம்லாம் நம்ம சேனலுக்கு வர்றதுனால நீங்கள் எப்போ வேணாலும் நம்மள்ட்ட பேசலாம். அதனால் நீங்கள் வந்து நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்குங்க. எப்போது வேண்டுமானாலும் எப்படி மொபைல் ஃபோன் நம்ம கையில் அவசியமோ அது மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிறதும் ரொம்ப அவசியம். பெரிய அண்ணன், உங்களுக்கு மே இருபத்தி நாலு வயசாகுது. உங்களுடைய திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். உங்களுக்கு வந்து நான் இருபத்தி நாலு வயசாகுது, உங்களுக்கு காலதாமதமான திருமணம் தான், நல்ல நாலேஜபிளான பர்சன் தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் திருமணம்லாம் திருமணத்திற்கான வாய்ப்புகள்லாம் வரும். ஆனால் இப்போதைக்கு திருமணம் வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் திருமணம் பண்ணுங்க, அதுதான் சிறப்பானதாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக திருமணம் பண்ணுங்கள். அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணீங்கன்னா ரொம்ப வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி பெரிய அண்ணன், தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. வணக்கம் ஐயா. அரவிந்த், சென்னை. எப்போ மேரேஜ் நடக்கும்? சென்னை ராஜே, இது சென்னையில் அரவிந்த், இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, இருபத்தெட்டு வயசு ஆகுது உங்களுக்கு. ஓகே. உங்களுடைய வந்து ஹெல்த் வந்து ரொம்ப வீக்காக இருக்குன்னு நினைக்கிறேன் மிஸ்டர் அரவிந்த். அது சரியான பாருங்கள். உங்களுடைய ஹெல்த்தில் தான் ரொம்ப வீக்கு. ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறும் சிறப்பானதாக தான் இருக்குது உங்களுக்கு. இருபத்தெட்டு வயசாகுது உங்களுக்கு. வந்து உங்களுக்கும் கா திருமணத்திற்கான இதெல்லாம் இருக்குது. ஆனால் காலதாமதமாக திருமணம் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறும் சிறப்பானதாக தான் இருக்குது உங்களுக்கு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருபத்தி ஏழுக்கு மேலே திருமணம் பண்ணுங்க, சிறப்பானதாக இருக்கும். இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அரவிந்த், நன்றி, வணக்கம். கிஷோர், அந்த குழந்தைக்கு பா பலன் சொல்லிட்டேன் நான். முத்து பே ஓ இது வேறு டேட்டா பர்த்தோ, பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதான் பலன் சொல்லிட்டேன் நான். பெயர் முத்துலிங்கம், பெயர் முத்துலிங்கம், பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. முத்துலிங்கம் பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, நாற்பத்தி நாலு வயசாகுது உங்களுக்கு. நான் ஃப்ரைடே மேல் நீங்கள். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது சிறப்பான ஆண்டாக தான் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நீங்கள் வேறு எதை பற்றியும் கேட்கல. நீங்கள் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலு வயசாகுது. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படிங்கிறது சிறப்பானதாக இருக்கும். தங்களுடைய வருகைக்கு மிக்க மிக்க நன்றி. இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. ஈஸ்வர் கார்த்திக் வாங்க. மதுக்கூடம் வைத்துள்ளேன், சிறிது கடன் உள்ளது. எப்பொழுது கடன் முழுவதும் அடையும்? உடல்நலம் எப்பொழுது சீராகும்? எப்பொழுது முன்னேற்றம்னு கேட்குறீங்க. ஈஸ்வர் கார்த்திக் வாங்க. ம் இருபத்தி எட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு வயசாகுது உங்களுக்கு. ஈஸ்வர் கார்த்திக் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தான் கடன்லாம் அடையும். இப்போதைக்கு அதற்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. ஏற்கனவே எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். அதான் உங்களுக்கு உடலில் வந்து ரொம்ப பிரச்சனைகள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் வந்து விநாயகருக்கு வந்து ப பன்னீர் பாட்டில் ஒன்று வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஏரி குளத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஒரு அருகம்புல் மாலை போடுங்க. சீக்கிரமாக கடன் அடையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஈஸ்வர் கார்த்திக் தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. நன்றி. இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி. முருகன் ஃபிலிம் ப்ரொடக்ஷன் ஏற்கனவே வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் மேலா ஃபீமேலான்னு சொன்னீங்கன்னா சிறப்பானதாக இருக்கும். குருஜி வணக்கம். ராஜேஷ்குமார் சார் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். நீங்களாம் லைனில் இல்லைன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு இதை திரும்பி திரும்பி போடுறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இங்கே இல்லை இங்கே காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு வெளில போயிடுறீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் நீங்கள் வந்து திரும்ப திரும்ப கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. நான் வந்து எல்லாத்தையும் வரிசையாக பதில் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் திரும்ப திரும்ப போடுறீங்கன்னா அதான் காரணம். பாதிக்கு அப்புறம் இல்லையே. ஐயா, எனக்கு ஒன்றுமே வரமாட்டேங்குது. ஆனால் ஒரு இதில் மட்டும் வருது.
ஒரு நிமிஷம் இருங்க, லைன் கட் பண்ணிட்டு வரேன். ஏன்னா எனக்கு வந்து பாதி இது வரவே மாட்டேங்குது. எங்கே என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. நான் கட் பண்ணிட்டு திரும்ப வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. திரும்ப கட் பண்ணிட்டு வரேன், ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்க, உடனே வரேன்.